வணக்கம், இது நம்கதைகள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம கதைக்குள்ளே போகலாம். மருமகள் மாமியாருக்கு தந்த ரிவெஞ்ச் என்ன, இதை பற்றின கதை தான் இது. கோதையம்மா தனது மகன் கார்த்திக்கிற்கு மிகவும் அந்தஸ்து உள்ள குடும்பத்திலிருந்து யாழினியை மருமகளாக தேர்ந்தெடுத்தார். திருமணம் இனிதே நடந்தது. ஆரம்பத்தில் கோதைக்கும் யாழினிக்கும் இடையே ஒரு மெல்லிய அன்பான பிணைப்பு இருந்தது. ஆனால் குடும்ப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட சில உறவினர்கள் இந்த நல்லிணக்கத்தை கண்டு பொறுக்கவில்லை. யாழினியின் பழக்க வழக்கங்களை பற்றியும் கோதையின் வளர்ப்பு முறையை பற்றியும் அவர்கள் புறம் பேசத் தொடங்கினார்கள். கோதையம்மா தன் காதுகளில் விழுந்த வதந்திகளை பற்றி மகனிடம் பேசத் தொடங்கினார். கார்த்திக் நடுவில் மாட்டிக்கொண்டான். யாழினியும் இந்த மனமாற்றத்தை கவனித்து வருத்தப்பட்டாள். வீட்டில் அமைதி கொஞ்சம் கொஞ்சமாக மறையத் தொடங்கியது. உறவுகளின் சதி வென்றது. சண்டைகள் சத்தமில்லாமல் நடந்தன. ஒரு நாள் யாழினி தன் மரியாதையை நிலைநிறுத்தி கொள்ள வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்தாள். கோதை அம்மாவும் அவளுக்கு என்னை பிடிக்கவில்லை, போனால் போகட்டும் என்று கடினமாக நினைத்தார். சில மாதங்களுக்கு பிறகு கோதையம்மாவிற்கு திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போனது. மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பிய போது அவரை பார்த்து கொள்ள கார்த்திக்கால் நீண்ட விடுப்பு எடுக்க முடியவில்லை. யாழினிக்கு இந்த செய்தி தெரிந்தது. யாழினி வீட்டுக்கு திரும்பி வந்தாள். கார்த்திக் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தான். யாழினி, அம்மாவுக்கு நான் ரிவெஞ்ச் எடுக்கப் போகிறேன் என்று சத்தமில்லாமல் சொன்னாள். கார்த்திக் குழப்பமடைந்தான். அடுத்த நாள் யாழினி கார்த்திக்கிடம், அம்மாவை நான் கொண்டு போய் விடுகிறேன். யார் அம்மாவை பற்றி குறை சொன்னார்களோ அவர்களை பார்த்து கொள்ளச் சொல்லலாம் என திட்டவட்டமாகச் சொன்னாள். அவள் கோதையம்மாவை முக்கிய புறம்பேசிய உறவினர் பாட்டியம்மாவின் வீட்டிற்கு கொண்டு சென்றாள். பாட்டியம்மாவின் வீட்டில் கோதையம்மாவை யாரும் சரியாக கவனிக்கவில்லை. அவர்கள் வேலையில் பிஸியாக இருந்தனர். பேசுவது மட்டுமே அவர்களுக்கு முக்கியம். கோதையம்மா படுக்கையில் தனியாக கிடந்தபோது அவருக்கு உண்மை புரிந்தது. நான் நம்பி ஏமாந்த உறவுகளின் சதி இது. என்னை பிரிந்த யாழினி எவ்வளவு நல்லவள் என்று அவர் மனம் உருகினார். யாழினி வந்து அவரை கூட்டிச் செல்லும் போது கோதையம்மா தன் தவறை உணர்ந்து அவளிடம் கண்ணீருடன் மன்னிப்பு கேட்டார். யாழினியும் கோதையம்மாவும் வீட்டுக்கு திரும்பி வந்தார்கள். உறவுகள் பேசிய புறம்பேசும் வார்த்தைகளை மறந்தார்கள். இனிமேல் அவர்கள் வீட்டின் கதவு உண்மையான அன்புக்கு மட்டுமே திறந்திருக்கும். குடும்பத்தின் பிணைப்பு மீண்டும் பலப்பட்டது. இந்த கதையில் வந்த மாதிரி உறவுகளால் உங்கள் குடும்பத்தில் பிளவு ஏற்படும் போது மீண்டும் ஒற்றுமையை கொண்டு வர நீங்கள் என்ன செய்வீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர் வட்டாரங்களிலும் சொல்லி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த நம் கதைகளோடு.